வணக்கம் நேயர்களே, செய்தியோடு வந்திருக்கிறோம்னு சொல்லி நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. சின்ன ஒரு மெசேஜ் உண்டு. பொதுவாக வந்து எங்கள் வீட்டில் வந்து காகம் பறக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. காகம் ஊரெல்லாம் தான் பறக்குது. இந்த காகம் வந்து பறக்கிறது என்ன காரணம், ஏன் அது கரையுது, இது சம்பந்தமான சில விஷயங்கள் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். பொதுவாக வந்து காகம் வந்து இந்துக்கள் மத்தியில் சனீஸ்வர பகவானுடைய வாகனம் என்று சொல்லப்படுது. அது தவிர எங்களோட வீட்டில் முன்னர் இருந்தவங்கள்லாம் இப்போ காகத்தின் வடிவில் சுற்றி கொண்டு வராங்கன்னு விரத காலங்களில் வந்து நாங்கள் சாப்பாடெல்லாம் கொடுக்குறோம். அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த எங்களோட போக்கிலும் வரத்திலும் காகம் செய்கின்ற சில சில செயல்கள் எங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க போகுதுன்னு சொல்லி முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து மிக முக்கியமானது, நாங்கள் வீதியில் வந்து போய்கொண்டிருக்கக்குள்ள எங்களுக்கு இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாக காகம் பறந்து போச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு ஏதோ நட்டம் ஏற்பட போகிறதாக நம்பப்படுகிறது. ஆனால் மாறி வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கம் பறந்து போச்சுன்னு சொன்னால் லாபம் வாரத்துக்கான அறிகுறிகள் இருக்குன்னு சொல்லி நம்பப்படுது, முன்னர் காலத்தில் சொல்லியிருக்கிறாங்களாம். அதே போல் நாங்கள் வீதியில் நேராக போய் கொண்டிருக்கக்குள்ள குறுக்க ஒரு காகம் வந்துன்னு சொன்னால், நேராக எங்களை நோக்கி வந்துன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த பயணத்தை நிறுத்துறது நல்லது, அவ்வளவுதான். மீறி போனால் என்ன நடக்கும்னு சொல்லி நீங்கள் என்ன கேட்கக்கூடாது. நான் ஒரு நாள் போய் பார்க்கல, அப்படி நான் போய்க்கல காகம் வரவும் இல்லை. அது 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 கட் அது அடுத்த பிரச்சனை. இப்போ இன்னொரு பிரச்சனை முக்கியமாக, வீட்டில் நாங்கள் புறப்பட ரெடியாகிற போது எங்களோட வாகனத்திலேயோ போட்டிருக்கிற தொப்பிலேயோ எங்களோட மத்தியானம் சொன்னால் எங்களோட நிழல்லையோ வந்து காகம் இருந்துச்சுன்னு சொன்னால், அல்லது காகத்தின் இறகுகள் வந்து பட்டுச்சுன்னு சொன்னால் நாங்கள் பயணத்தை தவிர்க்கலாம். ஏன்னு சொன்னால் கட்டாயமாக அகால மரணம் ஏற்படுமாம். உண்மையிலேயே பயமாக இருக்குது. வெளிக்கிடைக்குள்ளே எங்களோட முன்னோர்கள் இதெல்லாம் கவனித்து தான் வெளிக்கிட்டாங்க. வீட்டிலிருந்து வெளிக்கிடைக்கு எங்களோட குடையிலேயோ அல்லது தொப்பிலேயோ வாகனத்திலேயோ காகத்தின் இறகுகள் வந்து படக்கூடாது. அதான் நாங்கள் வெளிக்கிடைக்குள்ளே வீட்டில் இருக்கவங்க காகமோடு கலைப்பாங்க இல்லையா, வெளிக்கிடைக்குள்ளே காகத்தை கிட்ட நிற்க விட மாட்டாங்க. மீறி அதை வந்துச்சுன்னா கட்டாயம் ஆபத்து இருக்குது. அதே நேரத்தில் எங்களோட தொப்பிலேயோ வாகனத்திலேயோ எங்களுக்கு உடைமைகள் வந்து காகத்தின் எச்சம் வந்து பட்டுச்சுன்னு சொன்னால் பிரமாதம், உணவுக்கு பஞ்சமே இருக்காதான் வீட்டில். அப்போ தேடி தேடி நான் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் போல இருக்கு இல்லையா. அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், சம்பந்தமே இல்லாமல் காகம் உங்களோட வீட்டை வந்து அதிகமாக கரைஞ்சு கொண்டு இருக்கு, நீண்ட நேரமாக கரையுது, என்ன காரணம்னு தெரியல, கரைஞ்சிட்டே இருக்குன்னு சொன்னால் பஞ்சம் வர போகுது, உங்களோட வீட்டை பஞ்சம் வர போகுதுன்னு சொல்லி அர்த்தம். அதே நேரத்தில் வந்து அதிகமான காகங்கள் வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கு உங்களோட வீட்டை, அதிலும் அசாதாரணமாக பறந்து வருகின்ற காகம் மாலை வேளைகளில் உங்களோட வீட்டை ஊடறுத்து அப்படி பறந்துச்சுன்னு சொன்னால், அந்த ஏரியா பறந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஏரியாவிலேயே ஒரு கெட்டது நடக்க போகிறது, ஏதாவது பிரச்சனை வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதிகமான காகங்கள் பறந்து வந்தால் எதிரிகளால் தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அல்லது ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி அர்த்தப்படுவதாக நம்பப்பட்டது.
அது நம்பப்படுகிறதா அல்லது நம்பப்படுமா என்பது அடுத்த பிரச்சனை. நம்பப்பட்டது. அதனால் காகத்திற்கும் மனிதருக்குமான தொடர்பு அவ்வளவு அறிவியல் ரீதியாகவும் அனுபவ ரீதியிலாகவும் சமய ரீதியிலாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இந்துக்கள் நம்பியதும் தங்களுடைய முன்னோர்கள் இறந்தவர்கள் மீண்டும் காக வடிவில் வந்திருப்பதால் தான் விரத நாட்களில் அவைகளுக்கு சாப்பாடு கொடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நம்பப்பட்டது. அப்போ நம்புறோமா இல்லையா, நம்புவோமா இல்லையா என்பது உங்களோட கையில். என்னையெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, கொமெண்டில் என்ன திட்டக்கூடாது. ஏனென்று சொன்னால் நான் அறிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். அது உண்மையாக பொய்யான்னு யோசிக்கிற விஷயம் உங்களுடைய உங்களுக்கு உரித்தானது. அதை நான் யோசித்தேன். ஆனால் எங்களோட முன்னோர்கள் சில பேர்கிட்ட விசாரிச்சேன், இதெல்லாம் உண்மையா ஐயான்னு சொன்னால் என்ன தம்பி சொல்கிறீங்க, இன்றைக்கும் காகத்தின் முடிவை கேட்டு நடந்து கொள்கிற மனுஷங்கள் அதிகமாக இருக்கிறாங்க. நீங்கள் கூட பாருங்கள், வீட்டில் காகம் முடிய வந்து சமுதிரமாக கத்துனா கலைக்கிறது இல்லையா? ஏன் கலைக்கிறீங்க, பேசாம விட்டுட்டு இருக்கலாமே. அது கூடாதுன்றபடியாகத்தான் உங்களோட முன்னோர்களை கலைக்க சொல்லியிருக்கிறாங்க. சாப்பாட்டை காகத்துக்கு வைங்கன்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்க? காரணம் இல்லாமல் சொல்கிறாங்களா? ஏன் வீட்டை வளர்க்குற நாய் பூனைக்கு வைக்கலாம், வேறு ஏதாவது ஏன் காகத்தை வந்து கூப்பிட்டு நீங்கள் விரத நாட்களில் ஸ்பெஷலாக காகத்தையும் கூப்பிட்றீங்க? அதெல்லாம் காரணம் இருக்குன்னு சொல்லி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஏதோ சரி இந்த மாதிரி தான் தோணுது. ஆனால் சரியான முறையில் நாங்கள் அதை அறிவோம். அறிந்த விடயத்தை நான் பகிர்ந்திருக்கின்றேன். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளை. வணக்கம்.